பிலிப்பியர் ஆமென் 4வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசிங்க. என்னை பலப்படுத்துகிற என் கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய அவன் எனக்கு பலனுண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாய் இங்கே சொல்லப்படுகிற வார்த்தையை நாம பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த சூழ்நிலையை குறித்து இந்த வேதத்தில் அழகாய் முன்னிட்டு இருக்கிற வார்த்தைகளை அழகாய் நாம பார்க்கலாம். அவர் சொல்லுகிறான், அவனுக்கு வேதனை துன்பங்கள் வரும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, முந்தின அவன் 11வது வசனம் 12வது வசனத்துல அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நான் உயர்வில வாழ்வேன், தாழ்விலையும் வாழ்வில, எந்த சூழ்நிலையும் நான் வாழ பழகிட்டேன், எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. துன்பத்தின் வேளையிலும் கஷ்டத்தின் வேளையிலும் இக்கட்டின் வேளையிலும் அவன் ஆசீர்வாதம் குறைந்த வேளையிலும் ஆசீர்வாதம் எடுபட்டு போகிற வேளையிலும் இல்லை நிறைவான ஆசீர்வாதம் கிடைக்கிற வேளையிலும் நீங்கள் வாழ பழக வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படாது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுடைய காரியத்தை பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த 13வது வசனத்தில் சொல்லப்படுகிற காரியத்தினுடைய முந்தின காரியத்துடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, அவன் வாழ்ந்தது உண்மைதான். சந்தோஷத்திலையும் சமாதானத்திலையும், சந்தோஷம் இல்லாமலையும் சமாதானத்தில் இல்லாமலையும், துன்பத்திலையும் நெருக்கத்திலையும் பாடுகளிலையும் வேதனைகளிலும் காவலிலும் சிறையிலும் எல்லாத்திலையும் அவன் இருந்தது உண்மைதான். ஆனா அவனுடைய நிலை எப்படிப்பட்டதாய் அவன் வாழ்ந்தான் என்று சொன்னா, எந்த கலக்கமும் படாமல் அவன் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, என்னை பலப்படுத்துகிற அவன் கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றா இல்ல, அவன் ஒரு கண் காண்பதும் இல்லை ஒரு காது கேட்பதும் இல்லை என்று சொல்லப்படுகிற வார்த்தை என்று சொன்னா, அவன் வார்த்தை என்று விசுவாசிக்கிறீங்களா? அருமையான தேவனுடைய பிள்ளை, அவன் நம்மை விசுவாசித்து ஆண்டவனுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். இல்ல அவிசுவாசப்பட்டு அவன் ஆண்டவர் ஒருவேளை இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற சிந்தை எனக்கு உண்டாயிருக்கும் என்று சொன்னா, நல்லா ஒரே ஒன்று நினைவு கூற வேண்டும். நம்மை பலப்படுத்துகிற இல்லை என்னை பலப்படுத்துகிற என் இயேசு கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் ஆசீர்வாதத்தையும் மேன்மையும் அவன் பலவீனத்தையும் சுகத்தையும் அவன் சுகவீனத்தையும் சகித்துக் கொள்ள அவன் பெற்றுக்கொள்ள என்னாலே முடியும் என்கிறதை நீ விசுவாசிக்க வேண்டும்.